கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் எனும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் பயத்திலிருந்து விடுதலை எனும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் பயத்துடன் போராடுகிறார்கள் தெரியுமா? சிலருக்கு எதிர்காலத்தை பற்றின பயம், என்ன நடக்கும், என் வேலை இருக்குமா, என் குடும்பம் நலமாக இருக்குமா, இந்த மாதிரி கேள்விகள் நம் மனதில் தினமும் வருகிறது இல்லையா? சிலருக்கு நோய்களை பற்றின பயம், கொரோனா வந்த பொழுது பாருங்கள் எல்லாருக்குள்ளும் பயம். இன்னும் சிலருக்கு தோல்வி பயம், நான் படிப்பில் தேர்ச்சி பெற மாட்டேனோ, என் தொழிலில் நான் தோல்வி அடைந்து விடுவேனோ, இப்படி பலவிதமான பயங்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் அநேகரிடத்தில் இன்னும் சில குறிப்பிட்ட பயங்கள் குடிகொண்டிருக்கிறது. சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள பயம், அவர்கள் என்ன நினைப்பார்கள், மறுத்துவிட்டால் நான் என்ன செய்வது, இன்னும் சபையில் ஊழியம் செய்ய பயம், எனக்கு எல்லாம் தெரியுமா, நான் தகுதியானவனா, இந்த மாதிரி எண்ணங்கள் வருகின்றன அல்லவா? ஆனால் இந்த பயம் எங்கிருந்து வருகிறது தெரியுமா? தேவனுடைய பரிசுத்த ஆவி நம்மில் முழுமையாக வாசம் செய்யாததால் தான். பாருங்கள், நீங்கள் பாவ அடிமைத்தனத்தில் இருந்து ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டீர்களே ஆனால் அவர் உங்களுக்குள் மூன்று வல்லமையான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். முதலாவது பலம். இந்த பலம் என்னவோ சாதாரண பலம் இல்லை. இது எதற்காக? அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் இயேசு என்ன சொன்னார்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பெலனடைந்து எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இது சாட்சியாக வாழ பலம்.
சோதனைகளை ஜெயிக்க பலம், ஊழியம் செய்ய பலம், எதிர்ப்புகளை எதிர்கொள்ள பலம், பாவத்தையும் சாத்தானையும் மேற்கொள்ள பலம். இந்த பலம் எங்கே இருந்து வருகிறது? லூக்கா இருபத்தி நான்கு நாற்பத்தி ஒன்பதில் இயேசு சொல்கிறார், உன்னதத்திலிருந்து வரும் பலனால் தரிப்பிக்கப்படும் வரையும் என்பதாக. மனுஷனுடைய பலம் இல்லை, தேவனுடைய பலம். இனி இரண்டாவது காரியமாக நாம் தியானிக்கிற பொழுது அன்பு. ரோமர் ஐந்து ஐந்து ஆழமாக சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், அன்பு எப்படி பயத்தை வெல்லுகிறது? ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதினெட்டில், அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்பதாக. கர்த்தருடைய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு உதாரணம், தானியேலை பாருங்கள். அவர் நேபுகாத் நேச்சார் ராஜாவிடம் எவ்வளவு தைரியமாக சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்னார் தெரியுமா? மனுஷன் என்று நீர் தள்ளப்படுவீர், வெளியின் மிருகங்களோட சஞ்சரிப்பீர், மாடுகளைப் போல புல்லை மேய்ந்து ஆகாயத்து பனியிலே நனைவீர் என்பதாக. இதை ஒரு அதிகாரமிக்க ராஜாவிடம் சொல்வது எளிதான காரியமா? இது உயிருக்கே ஆபத்தானது. ஆனால் கவனியுங்கள், தானியேல் ராஜாவின் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தார். தனக்கு வரும் ஆபத்தை விட ராஜாவின் நன்மையையே அதிகமாய் விரும்பினார். அதனால் தான் பயமின்றி உண்மையை பேசினார் மற்றும் ஆலோசனைகளையும் வழங்கினார். ராஜாவோ, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்துக் கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான். இதுதான் பூரண அன்பு. நம் பாதுகாப்பை விட மற்றவர்களின் நன்மையை நினைக்கிறது பிரியமானவர்களே. இனி மூன்றாவது காரியம், தெளிந்த புத்தி. இது என்ன தெளிந்த புத்தி? எப்பொழுது பேச வேண்டும் என்ற ஞானம், எப்படி பேச வேண்டும் என்ற தெளிவு, எந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்ற திறன். ஒன்று பேதுரு ஐந்து எட்டில் நாம் வாசிக்கிறோம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வழி தேடி சுற்றி திரிகிறான். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? தேவன் உங்களுக்கு பலமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். தேவ அன்புள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இனிமேல் நீங்கள் சுவிசேஷம் பகிர்ந்து கொள்ள பயப்பட வேண்டாம், ஊழியம் செய்ய பயப்பட வேண்டாம், எதிர்காலத்தை பற்றி கவலைப்படவே வேண்டாம். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு தேவாவியை பெற்று தேவனுடைய புத்திரர்களாய் மாற்றப்பட்டு உங்கள் பயத்தை இன்றே விட்டுவிடுங்கள். தேவனுடைய பலத்தில் முன்னேறுங்கள். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.